ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சிவானந்தத்து அழுந்தல் என்ற தலைப்பில் பத்து பாடலில் உன்னை பிரிய மாட்டேன், நீ பிரியாது என்னை காப்பாற்றி என்றும் அழியாத அனுபவம் தர வேண்டும் என கூறி துரிய சுகத் துரிய சிவ சுகத்தில் அழுந்தி திருமுன் விண்ணப்பம் செய்து இறைவனுடைய எளிமையை வைத்து இப்பதிவில் பத்து பாடல்கள் கூறுகிறார். முதல் பாடலில் துன்பப்படுகின்ற மானிட பிறவி உன் அருள் குரு உரு கொள்ளுமாறு கடவுள் தயவால் கு இருள் நீக்கி ரூ வெளிச்சத்தை தரக்கூடிய ஒளி தேகம், அதாவது மறைந்திருக்கக்கூடிய தேகம் தாய் என விண்ணப்பம் செய்கிறார். இரண்டாவது பாடலில் இறைவனை போற்றி புருவ மத்தியில் பொதுநடம் புரிகின்ற புண்ணியனே, என்னுடைய தேகம் நல் ஒளி பெறும் இயல், அதாவது துன்பமில்லாத இயல் அளித்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்கின்றார். மூன்றாவது பாடலில் இந்த உடல் இம்மை இன்ப வாழ்விலே இறந்தால் இல்லாத நிலை பெறும் சுக உடல் தாய் என வேண்டுகிறார். நான்காவது பாடலில் எல்லா உயிரின் உள்ளும் ஒளிவனமா ஒளிவண்ணமாக நின்று ஆடல் செய்யும் இறைவா, இங்கு சாகும் உடல் சாகா உடலாக்கக்கூடிய இயல் வழங்கு என்கின்றார். ஐந்தாவது பாடலில் இம்மை இன்ப வாழ்விலே அழிவுறா உடல் அருள் அருள் உடல் பெறுமாறு செய்து கொடு என்கின்றார். ஆறாவது பாடலில் பிறந்த இவ்வுடல் இம்மையே அழிவுறா பெருநலம் பெறுமாறு வழி செய் என்கின்றார். ஏழாவது பாடலில் இம்மையே அழிவுறா நிலைத்த உடலாகிய இந்த உடலில் ஒளிதேகம் கேட்கிறார். எட்டாவது பாடலில் இம்மையே திருவருளியல் என்றும் நிலைத்துள்ள அனாதியான ஒளி உடல் கொடு என்கின்றார். ஒன்பதாவது பாடலில் இம்மையே முத்தி உடல் பெறுமாறு செய்து என் பத்தாவது பாடலில் இம்மையே அழிவுறா நன் முக்தியும் ஞான சக்தியும் பெற்று வளமான வாழ்வு வழங்கு என்கின்றார். சும்மா கொடுப்பாரா இறைவன்? அன்னவிரயம் செய்து ஆற்றல் கூடி இறைவனின் தயவு பேராற்றல் ஆனதால் எண்ணியபடியெல்லாம் அனைத்தும் வழங்கினார் இறைவன். பாடுபட்டார். பாடுபட்டு அந்த பலனை நமக்கும் கூறுகிறார். எவ்வாறு கூறுகிறார் என்று பாடலின் உள்ளே சென்று பார்ப்போம். முப்பத்தி நாலு இறை எளிமை வியத்தல் என்ற தலைப்பில் இறைவன் நமக்கு எவ்வாறெல்லாம் உதவி செய்கிறார் என்பதை எண்ணி எண்ணி நம் பெருமான் ஆச்சரியப்படுகின்றார். படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன், இனி நான் பயப்படவும் மாட்டேன், நும் பதத்துணை பிடித்தேன், விடமாட்டேன் ஏமாந்து விடமாட்டேன் கண்டேன், மெய்மை விளம்பும் நும் ஆணை விளம்பினேன் நும் அடியேன், கெடமாட்டேன் பிற மொழிகள் கேட்டிடவும் மாட்டேன், கிளர் ஒளி அம்பலத்து ஆடல் வளர் ஒளி நும்மல்லால் நாடமாட்டேன், நான் சாக மாட்டேன் என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நல்ல திரு அருளாலே நான் தான் நான் தான் ஆனேனே என்கின்றார். என்றும் நிலைத்த இறைவனின் தயவு பாமாலாகிய திருவருட்பாவில் நாம் அறிவின் அறிவினில் அறிவு அறியும் வண்ணம் உலகறிவு அருளறிவு இறை அக அனுபவம் நாம் பெற திரும்ப திரும்ப நம் பெருமான் நாம் மேலேற சொல்லிக்கொண்டே உள்ளார் பட பாடலில். ஜிவகாருண்ய ஒழுக்கம் என்பது உயிர்கள் பால் நாம் கொள்ளும் பக்தி. இந்த பக்தியால் கல்லாய மனம் கரையும். கரைந்தால்தான் நாம் மேலேற முடியும்.
உறுதி பொருள் நான்கு. அது ஏமசக்தி, சகா கல்வி, தத்துவ அனுக்கிரகம், கடவுள் நிலையறிந்த அம்மையமாதல். அதனை நாம் அடைய ஒழுக்கங்கள் நாலு. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். நாம் தயவால் தவம் நிறைபெற்று கடவுள் நிலை என்ன என்பதை நாம் அறிந்து அம்மயமாக பல பாடலில் சொன்ன கருத்தை திரும்ப திரும்ப கூறுவது நம் மனதில் பதிந்து செயல்பட்டு பலனடைய வேண்டும் என்பதற்காக நம் பெருமான் திரும்ப திரும்ப கூறுகிறார். அதனை நாம் உள்வாங்கி படித்து கேட்டு அறிவில் அறிந்து உயிரில் உணர்ந்து நின்று செயல்பட்டு மேலேற வேண்டும் என்று நம் பெருமான் ஆசை. நும் பதத்துணை பிடித்தேன். நடராஜபதி மாலை இருபத்தி நாலாம் பாடலில் யோக ஞானம் செய்யச் சொல்கிறார் இறைவன். பனிரெண்டு வயது தொடங்கி, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தைந்தா முப்பத்தைந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் தவம் செய்துள்ளார். அதன் பயனாக ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டாம் பாடலில் ஆறு ஆதாரம் கடந்து நிராதாரம் சென்றேன் எனவும், ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டாம் எழுபத்தி ரெண்டாம் பாடலில் எட்டு சித்தி, அதாவது அஷ்டமா சித்தி பெற்றேன் எனவும், மேலும் அறுபத்தி நாலு சித்தியும் பெற்றேன் எனவும், ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழாம் பாடலில் ஓங்கார மூளை ஓங்கியது எனவும், ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டாம் பாடலில் சாலையை காட்டி கொடுத்தது எனவும், சமரச சுத்த சன்மார்க்க மருந்து எனவும், ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பதாம் பாடலில் அகம் ஆன்மா புறம் மனம் கலந்த மருந்து எனவும், ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தைந்தாம் பாடலில் சாகா வரம் தந்த மருந்து எனவும், ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறாம் பாடலில் என்னை மரண துரும் துன்பத்திலிருந்து மீட்ட மருந்து எனவும், ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழாம் பாடலில் எட்டி பிடிக்க முடியாத ஒன்றை எட்டி பிடிக்கச் செய்தது எனவும், ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணாம் பாடலில் மலமைந்தும் நீக்கும் மருந்து எனவும் இவ்வளவு நிலையும் யோக ஞான அனுபவத்தில் பெற்றார். ஆனால் நம் பெருமான் நம்மை யோக ஞானம் செய்ய சொல்லவில்லை. காரணம், அதில் பயணித்தால் கடவுளின் அருளை பெற நாம் காலம் அதிகமாகும், இறைவனை காலம் இயலாது என அவர் அறிவில் ஓர் அறிவாகி ஞானத்தில் ஞானமாகிய பதினாறாம் நிலை, அதாவது ஈரன் நிலை என இயம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே பதினாறாவது நிலை கடந்து பதினேழாவது நிலையாகிய கடவுளின் தயவு பெற்று கடவுள் நிலையாகிய தயவு அதை நாம் அறிந்து அம்மயமாகி இந்த பொய்யான உடலில் மெய்யான வாழ்வு வாழ வேண்டும் என்று உறுதிபட கூறுகிறார். அதனால்தான் கூறுகிறார், முன்னவர்கள் சென்றது சுற்றது மா சூதது என்று எண்ணாது தொண்டரெல்லாம் கற்கின்றார். பண்டும் அன்றும் இன்றும் காணார். எனவேதான் நம் பெருமான் நம்மை யோக ஞானம் செய்யச் சொல்லவில்லை. அருள் என்பது கடவுள் தயவு. அந்த தயவு பெற ஒருமை உணர்வுடன் பிற உயிரின் முதல் துன்பமாகிய பசியை நீ நீக்கினால் உனக்கு ஆற்றல் கூடும். இறைவனின் அருளால் உன் உபகாரத்திற்கு ஏற்றாற்போல் உபகார சக்தி கூடும் என தெளிவாக கூறி, இதை யார் ஏற்று செய்வார் எனில் தன் உள் ஒளி கூடி தெளிவு பெற்ற அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடு என்கின்றார். இவ்வாறாக இறைவனை பற்று அனைத்தையும் நீக்கி இறைவன் பற்றை பற்றி இறை அக அனுபவம் பெற்றார். விடமாட்டேன், ஏமாந்து விடமாட்டேன் கண்டீர். இதனை அடுத்த பதிவில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.